கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மென்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 1 யோவான் 5:13. வசனம். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும், தேவனுடைய குமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும், தேவனுடைய குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். இரண்டு காரியங்களை இந்த வேத பகுதி சொல்கிறது. உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, தேவனுடைய குமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்க வேண்டும். எனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று நான் அறிந்திருக்கும் பொழுது, இந்த நித்திய ஜீவனை காத்து கொள்வதற்கு என்னுடைய எத்தனங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற வாஞ்சை வரும். என் ஆண்டவருடைய குமாரனுடைய நாமத்திலே நான் விசுவாசமாய் இருக்கும் பொழுது, அந்த விசுவாசம் தடம் மாறி விடாதபடிக்கு எனக்கு ஒரு எச்சரிக்கையும் வேண்டும். இவையெல்லாம் எப்படி வந்தது என்று சொன்னால், எபேசியருக்கு எழுதின கடிதம் 2:8 வசனத்துல, கிருபையினாலே விசுவாசம் நம்மிடத்திலே வருகிறது. கிருபையினாலே என்னுடைய தான தர்மங்களோ உதாரத்துவ குணங்களோ இருப்பவற்றை இழப்பதோ அல்ல, இறைவனுடைய கிருபை தகுதியற்ற எனக்கு தகுதியை தர விரும்பி எனக்கு நித்திய ஜீவனை ஆயத்தம் பண்ணுகிறது. அதை புரிந்து கொண்டு அவரிலே நான் விசுவாசம் வைக்கும் பொழுது, அவரிலே நான் நம்பிக்கை வைக்கும் பொழுது, இந்த நித்திய ஜீவன் என் வாழ்க்கையை நித்தியத்திற்கு ஏற்ற விதமாக அது வனைந்து புடமிட்டு இறைவனிடத்திலே சேர்க்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, நம்முடைய உலக பயணம் நித்தியத்தை நோக்கிய பயணம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால், இறைவன் மேல், கிறிஸ்துவின் மேல், மீட்பர் மேல் விசுவாசத்தை வைப்போம். வைக்கிற விசுவாசம் நித்திய ஜீவனிலே பிரவேசிக்க நம்மை ஏதுவாக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை சேர ஆண்டவருடைய கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நித்திய ஜீவனை சுவீகரித்துக் கொள்ள இரட்சகராகி உம்மிடத்தில் விசுவாசம் வைத்து அடியெடுத்து வைக்க நீர் கிருபை பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.